எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
கத்தியவாரில் பெண் குதிரை விற்பனைக்கு வந்திருக்கு. இது கலர் பார்த்தா பஞ்ச கல்டால பஞ்ச கல்யாணி. இதனுடைய உயரம் 61 இன்ச்சு. கொல்லாம்புக்கு மேலே சொன்னார், ஒரு இன்ச்சு விட்ருங்க, 60 இன்ச்சு கன்ஃபார்ம். வயசு பார்த்தா புதுவாய். இது எல்லாமே அவங்க சொல்கிறது தான். சுழி வந்து 10 சுழி இருக்குது. தவமணி சுழியோடு இருக்குது. சுழியும் 10 இருக்குது. தொழில் வந்து ரைடிங். ரைடிங் மட்டும்தான், வண்டி பழக்கம் கிடையாது. ஆனால் ரைடிங் நல்லா க்ளீனாக போகும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், எந்த சேட்டையும் இல்லாமல் நேர்கோட்டில் போகுது. இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம். இதனுடைய விலை 1.5 லட்ச ரூபா சொல்கிறாரு. யாருக்காவது வேணும்னா நம்ம நேரில் போய் பார்த்து முன்ன பின்ன அனுசரித்து நீங்கள் ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து நாமளும் கேட்டு பார்க்கலாம். விலையும் வந்து நல்லா தான் இருக்குது. குதிரை நல்லா இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது. கை கால் சுத்தம், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, நல்ல குணம் உள்ளதாக சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் போய் நாம் நேரில் பார்க்க கிடையாது. அவங்க சொல்கிறத வச்சு அத்தனையும் ஒன்றுக்கு 10 முறை கேட்டு தான் சேனலில் போடுறேன். நீங்கள் போய் தான் பார்த்து ஓட்டி பார்த்து வாங்கிக்கணும். குதிரைங்க நல்லா இருக்குது, நல்ல நல்ல குதிரைகளாகவே வருது. இந்த குதிரை உண்மையிலே அருமையான குதிரை. போய் நீங்களே பார்த்து வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.